வணக்கம். தூண்டி கருப்பசாமி திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் வழியில் வளநாடு கைகாட்டி என்ற இடத்தில் இறங்கி பாலக்குறிச்சி ரோட்டில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழியில் வழிநெடுக வழித்தடம் பலகையும் வச்சுருக்காங்க. அதனால் இந்த கோவிலுக்கு செல்வது சுலபந்தான். வண்டி, கார் போன்ற வாகனத்தில் செல்பவர்கள் கோயிலுக்கு அருகிலேயே சென்று வண்டி கார்களை நிறுத்தி கொள்ளலாம். பஸ்ஸில் செல்பவர்கள் வந்து திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை எல்லா வழித்தடங்கள் வழியாகவும் இந்த கோயிலுக்கு வரலாம். வளநாடு கைகாட்டிலிருந்து பொன்னமராவதி பாலக்குறிச்சி செல்லும் பேருந்தில் சென்றோம்னாக்கா மெயினில் இறங்கி நடந்து செல்லலாம். மிகவும் பழமையான இந்த கோவிலில் வந்து பொருட்கள் களவு போனாலோ, திருடப்பட்டாலோ, சொத்துக்களை ஏமாற்றி இருந்தாலோ இந்த கோயில்கள் முறையிட்டு வேண்டி சென்றால் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. மற்ற வேண்டுதல்கள் தொழில் சிறக்க, வணிகம், படிப்பு, குழந்தை பேறு, திருமணம் போன்ற எல்லாவற்றிற்குமே வேண்டி வேண்டிக் கொண்டு செல்லும் மக்களும் இங்கே அதிகமாக வர்றார்கள். கோயிலில் கட்டடமெல்லாம் எதுவுமே இல்லை. திறந்த வெளியில் தான் தூண்டி கருப்பசாமி இருக்கார். வேல்தான் வேலி போல் எங்கு திரும்பினாலும் எங்கு பார்த்தாலும் வேலி வேல்தான். பெண்கள் தரிசனம் செய்ய ஐம்பது அடி தூரம் தள்ளித்தான் நின்று தனியாக தரிசனம் செய்ய வேண்டுமாம். பெண்கள் வந்து கோவிலை சுற்றி வருவதும் கிடையாதாம். ஆதியிலிருந்தே இந்த கட்டுப்பாடு இந்த கோவிலில் உண்டாம். தொண்ணூற்றி ஆறு கிராம மக்கள் வழிபடும் கோவிலாம். லட்சக்கணக்கான வேல்கள், ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள். காட்டுக்கு நடுவில் தூண்டி கருப்பசாமி கோயில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயிலாம். பொன்னர் சங்கர் வழிபட்ட தலமாகவும் கூறப்படுகிறது. இங்கு வந்து வேண்டிக் கொண்டு செல்பவர்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் வேல் அடித்து அதில் அவர்களின் ஜவுளிக்கடை பெயர், மருந்தகம் பெயர், கைபேசி எண் கூட அதில் அந்த வேலில் அடிக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அதை வேண்டுதல் நிறைவேறின உடனேயே வேண்டியதை வந்து நிறைவேற்றி செல்கிறார்கள். பொங்கல் வைத்து கோழி, ஆடு வெட்டி உணவும் சமைத்து இங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்கிறார்கள். இந்த கோவிலில் வேல்தான் அதிகமாக வேண்டிக் கொண்டு வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ மக்களின் வேண்டுதல் நிறைவேறி இருக்கு என்பதற்கு இந்த கோவிலில் உள்ள வேலே சாட்சி. இப்படி ஒரு கோயில் இருக்கு என்று தெரியும், ஆனால்.
தலைவா தலைவி படத்திற்கு பிறகுதான் மக்கள் இந்த கோவிலுக்கு அதிகம் வருகிறார்கள். காவல் தெய்வமாக தூண்டி கருப்பசாமி மக்களின் வேண்டுதலை நிறைவேற்ற கனிவான தெய்வம். ஆனால் கண்டிப்பான கருப்பு தெய்வமும் கூட. இங்கு சிவப்பு கயிறும் கட்டிக்கொள்கிறார்கள். வேண்டுதல் வைக்கும் பொழுது திருநீர் எடுக்கக்கூடாது. நிறைவேறிய பின்பு திருநீர் எடுத்து கொள்ளலாம், அர்ச்சனை செய்யலாம் என்று அங்குள்ள குருக்கள் சொன்ன தகவல். அமாவாசை பௌர்ணமியில் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி ஆடி மாதமும் மாசி மாதமும் மிகவும் விசேஷமாக இருக்கும். காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான் நடை திறந்திருக்கும். குடிபோதையிலிருந்து மீள்வதற்கு சத்தியம் வாங்கி கொண்டு கயிறு போட்டு விடுகிறார்கள். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பூசாரியிடம் அனுமதி பெற்று கருப்புக்கு படிக்கட்டி தான் செய்யணுமாம். கருப்பசாமி கிராமத்தின் காவல் தெய்வமாகவும் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாகவும் கருதப்படுகிறது. நாட்டுப்புற தெய்வ வழிபாட்டில் கிராமங்களின் காவல் தெய்வமாக இருக்கிறார். இவர் வலிமை, பாதுகாப்பு மற்றும் செல்வத்திற்கான வேண்டுதல்களை நிறைவேற்றும் தெய்வமாகவும் வணங்கப்படுகிறார். பெண்கள் தங்கள் சேலையின் முந்தானையை கிழித்து தொட்டில் கட்டி குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக் கொள்கிறார்கள். தூண்டி கருப்புசாமி தீய சக்திகளை அழிப்பவர், நோய்களை நீக்குபவர், வேண்டுதல்களை நிறைவேற்றுபவர் என்று நம்பப்படுகிறது. கோயிலின் வாசலில் இருந்து கருப்புசாமி கருவறை வரை செல்லும் பாதையின் இரண்டு புறமும் லட்சக்கணக்கான வேல்கள் கோட்டை தடுப்பு சுவர் போல அமைந்துள்ளது. கருப்பசாமி சன்னதிக்கு முன்பு முன்னோடி கருப்பசாமி கோவிலும் உள்ளது. பொருள், நகை, பணம் தொலைந்து போனாலோ மற்றவர்களிடம் பணம் கடனாக கொடுத்து ஏமாந்தவர்களாக இருந்தாலும் இந்த சாமியிடம் நீதி கேட்டு காசு வெட்டி போட்டு வேண்டிக் கொள்கிறார்கள். தூண்டி கருப்பசாமி சதுரகிரி சிவன் போல சிறிது சாய்ந்தபடியே சுயம்பு கோலத்தில் காட்சியளிக்கிறார். இங்கு வேல்களை பார்க்கும் பொழுது தூண்டி கருப்பசாமி எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று தெரிந்து கொள்ளலாம். மற்ற கருப்புசாமி கோவில் போல் கையில் அரிவாள் ஏந்தியபடி கம்பீர உருவத்துடன் காட்சியளிக்காமல் சிவன் உருவத்தில் காட்சியளிப்பது மற்றொரு சிறப்பாகும். தூண்டி கருப்பசாமி கோயில் சிறப்பு மற்றும் வரலாறு முக்கியத்துவம் மேலும் சிறப்பு வாய்ந்ததாகும். கோவிலின் முன்பகுதியில் சிறிய கடைகள் உள்ளது. நன்றி, வணக்கம்.